ஃப்ரெண்ட்ஸ், சத்தமே இல்லாமல் வந்து பாருங்கள், IB துறையில் வந்து ஒரு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து நீங்கள் tenth Pass பண்ணியிருந்தாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். மொத்த வேகன்சி வந்து நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. Freshers இதுக்கு எலிஜிபிள் தான், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் சேலரி வந்து இருக்கும். தமிழ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா உங்களுக்கு வந்து போஸ்டிங்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் வந்து இருக்க போகுது. ஸோ Freshers அப்ளை பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், செவன்டீன்த் ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ அரசு புலனாய்வுத்துறை உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் பியூரோலேருந்து பாருங்கள், மீண்டும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதாவது செக்யூரிட்டி அசிஸ்டன்ட் எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து எடுக்கிறாங்க. அசிஸ்டன்ட் லெவல் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் தான். இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக உங்களுக்கான வேகன்சி கொடுத்துருக்காங்க. நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சென்னை ரீஜன் தான் உங்களுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டில் வந்து வரும். ஸோ ஆனால் உங்களுக்கு போஸ்டிங் வந்து பார்த்தோன்னா எல்லா இடத்துலையுமே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். சென்னைங்கிறது வந்து பார்த்தோன்னா அது வந்து ஒரு ரீஜன் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்த வேகன்சியை பொறுத்த வரைக்கும் நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வேகன்சி வந்திருக்கு. அதில் வந்து பாருங்கள், நம்ம சென்னை ரீஜனுக்கு வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குன்னா இரநூத்தி எண்பத்தஞ்சு வேகன்சி பக்கம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அந்த வேகன்சி எல்லாமே வந்து கம்யூனிட்டி வாரியாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் வந்து லோக்கல் லாங்குவேஜ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். நம்ம தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறவங்களுக்கு தமிழ் வந்து கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. அந்தந்த ஸ்டேட்டோட லாங்குவேஜ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து குரூப் சி லெவலில் தான் வந்து போஸ்டிங் வந்து எடுக்கிறாங்க. சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தோராயிரத்தி எழுநூறுலேருந்து அறுபத்தொம்பதாயிரத்தி நூறு வரைக்கும் சேலரி வந்து வரும். இது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து பாருங்கள் எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். ஸ்பெஷல் செக்யூரிட்டி அலவன்ஸே வந்து பாருங்கள் இருபது பர்சன்டேஜ் வந்து பேசிக் பேல வந்து வரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு லீவ் வந்து தேர்ட்டி டேஸ் இருக்குது. இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும். இனிஷியலாக உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரி தேர்ட்டி ஃபைவ் கேக்கு மேலே வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் மெட்ரிகுலேஷன் தான். ஸோ நீங்கள் வந்து tenth வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தால் இதுக்கு வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. டென்த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் tenth தான் வந்து மினிமம் குவாலிஃபிகேஷனாக கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்தந்த ஸ்டேட்டோட இது வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டில் அப்ளை பண்ணுறீங்கன்னா தமிழ் வந்து உங்களுக்கு கட்டாயமாக தெரிஞ்சிருக்கணும். லோக்கல் லாங்குவேஜ் வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸுமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ஒர்க்கில் வந்து இருக்குது அப்படின்னா முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. கட்டாயம் கிடையாது. ஸோ இது இருந்துச்சுன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எங்கே போய் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், M H A dot G O V dot இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணணும். லிங்க் வந்து என்னையிலேருந்து வந்து ஓப்பன் ஆகுதுன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலைலேருந்து தான் வந்து லிங்க் வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகுது. அன்னையிலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் பதினெட்டு, அதிகபட்சம் இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் நீங்கள் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபீஸுமே வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். மேல் கேண்டிடேட்ஸ், அதுக்கப்புறம் ஜென்ரல், இடபிள்யூஎஸ், ஓபிசி இவங்க எல்லாத்துக்குமே வந்து எக்ஸாம் ஃபீஸ் ஹண்ட்ரட் ருபீஸ். உங்களுக்கு ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து ஐநூற்றம்பது ரூபா. மொத்தமாக அறுநூற்றம்பது ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் பே பண்ணுவீங்க. இதில் எஸ்சி, எஸ்டி, ஃபீமேல் கேட்டகரி இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாம் ஃபீஸ் வந்து கிடையாது. ரெக்யூர்மெண்ட் ப்ராசஸிங் ஃபீஸ் மட்டும் ஐநூற்றம்பது ரூபா பே பண்ணால் போதும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ மோட் ஆஃப் பேமெண்ட் வந்து நீங்கள் ஆன்லைன்லேயும் பே பண்ணலாம், அப்படி இல்லைனா ஆஃப்லைன் மோடில் கூட நீங்கள் வந்து பே பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், டயர் ஒன் எக்ஸாம் இருக்குது, டயர் டூ, அதுக்கப்புறம் டயர் த்ரீ சொல்லியிருக்காங்க. டயர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷன் தான். உங்களுக்கு வந்து பாருங்கள் ஜென்ரல் அவேர்னஸ், ஆப்டிடியூட் இந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். ஹண்ட்ரட் மார்க் வந்து இருக்கும், ஒன் ஹவர் எக்ஸாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் வேர்ட்ஸ் வந்து பேசேஜ் வந்து நீங்கள் வந்து அவங்க சொல்கிறத வந்து எந்த லாங்குவேஜில் சொல்கிறாங்களோ அதை வந்து நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கிலீஷ்னால் இங்கிலீஷ், இல்லைனா தமிழ்னா தமிழில் வந்து நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஒன் ஹவர் உங்களுக்கான எக்ஸாம் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் இன்டர்வியூ வந்து உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கான கட் ஆஃப் மார்க்குமே வந்து உங்களுக்கு கீழே இருக்குது, நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இதை பேஸ் பண்ணி தான் ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அப்ளை பண்ணுறது வந்து ஆன்லைன் மோடில் தான் ரெண்டு லிங்க் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து நீங்கள் எப்போ எப்போ போய் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும், டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலைலேருந்து உங்களுக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அன்னையிலேருந்து செவன்டீன்த் ஆகஸ்ட் தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலைலேருந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.